இன்னைக்கு தல தோனி சிஎஸ்கே கேப்டனா களமிறங்க போறாரு. தோனி கேப்டன்சிக்கு அண்டர்ல சிஎஸ்கே கம்பேக் கொடுப்பாங்களா? இந்த ஒரு கேள்வி தாங்க சிஎஸ்கே ஃபேன்ஸ் மனசுல ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நடக்க போற CSK VS KKR மேட்ச்ல யாரு வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் சிஎஸ்கே மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா டாஸை வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணுங்க. ஏன்னா எல்லாருமே நம்மளோட வீக் பாயிண்ட்டை வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. எப்படி இவங்களுக்கு நூத்தி எண்பது ரன்னுக்கு மேல டார்கெட் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா இவங்க சேஸ் பண்ணவே மாட்டாங்க. சேசிங்ல ரொம்ப திணறாங்க அப்படின்னு கரெக்டாக கண்டுபிடிச்சு நமக்கு பெரிய டார்கெட்டை வந்து கொடுத்துட்றாங்க. நம்மளும் அதை சேஸ் பண்ண முடியாம திணறி போயிடுறோம். அதனால இந்த மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா சிஎஸ்கே டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் சூஸ் பண்ணி ஒரு பெரிய டார்கெட்டை வந்து கேகேஆருக்கு வந்து கொடுத்துடணும். அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மேட்சை வந்து ஈஸியாக ஜெயிச்சிடலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணோம் அப்படின்னா நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஒரு இரநூறு ரன்னுக்கு மேலே வந்து எடுத்துடணும். ஒருவேளை கேகேஆர் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அவங்கள நூற்றி எண்பது ரன்னுக்குள்ளேயே கண்ட்ரோல் பண்ணணும். கேகேஆருக்கு இருக்கிற பேட்டிங் லைனப்புக்கு அவங்கள கம்மியான ரன்னுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டம் தாங்க. மும்பை எப்படி கேகேஆர் கூட நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்களோ அதே மாதிரி நம்மளும் நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக கேகேஆரை கம்மியான ரன்னுக்குள்ளேயே கண்ட்ரோல் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கோரை சேஸ் பண்ணி நம்ம வந்து வின் பண்ணிடலாம். சரி, இதெல்லாம் இருக்கட்டும்பா, இன்னைக்கு சிஎஸ்கேவோட டீம் எப்படி இருக்க போகுது? ருத்ராஜ் காயக்வாடு வேற இல்லை, அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக யார் வரப்போறாரு அப்படின்ற கேள்வி தான் எல்லார் மனசுலையும் ஓடிக்கிட்டு இருக்கு. ருத்ராஜ் காயக்வாடுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இன்னைக்கு திரிபாதி களமிறங்குறதுக்கு தாங்க சான்சஸ் அதிகமாக இருக்கு. ஆனால் திரிபாதி வந்து சிஎஸ்கே டீமுக்கு களமிறங்குறது முக்கியம் இல்லை, அவர் எந்த பொசிஷன்ல களமிறங்குறாரு அப்படின்றதான் ஒரு முக்கியமே. ஏன்னா ராகுல் திரிபாதியை வந்து நம்பர் த்ரீ பேட்ஸ்மேனாக களமிறக்காம அவரை ஓப்பனிங்ல களமிறக்கி விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். ஏன்னா ரச்சின் ரவீந்திரா கான்வேவோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் கொஞ்சம் வந்து செட் ஆயிருக்கு. ஏன்னா போன மேட்ச்ல இவங்க பவர் பிளேல அதிரடியாக விளாடலனா கூட அட்லீஸ்ட் விக்கெட்டை விட்டு கொடுக்காம வந்து பவர் பிளே வந்து கடத்திட்டாங்க. அதனால இவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் தான் இன்னைக்கு வந்து கண்டினியூ ஆகணும். இவங்க அதிரடியாக விளையாடணும். சப்போஸ் விக்கெட் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நம்பர் த்ரீ பேட்ஸ்மேனாக ராகுல் திரிபாதி வந்து களமிறங்கி கொஞ்சம் இன்னிங்ஸை ஸ்டடி பண்ணி வந்து விளையாடணுங்க. இது மாதிரி பேட்டிங் ஆர்டர் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க முடியும். அதை விட்டுட்டு நாங்கள் ராகுல் திரிபாதியை ஓப்பனிங்கில் தான் களமிறக்குவோம் அப்படின்னு சிஎஸ்கே பிடிவாதமாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் இன்னைக்கு மேட்ச்லேயே நம்ம சாதிக்கிறது வந்து கஷ்டம் தான். அதே மாதிரி பவுலிங்லேயும் வந்து நம்ம யாருக்கு எவ்வளோ ஓவர் கொடுக்கணும் அப்படின்றத பார்த்து வந்து கொடுக்கணுங்க. ஏன்னா சிஎஸ்கே கிட்ட நல்ல நல்ல பவுலர்ஸ்லாம் வந்து இருக்காங்க. போன மேட்ச்ல ஜடேஜாலாம் நல்லா பவுலிங் பண்ணாரு, ஆனால் அவருக்கு கம்மியான ஓவர்ஸ் தான் வந்து கொடுத்தாங்க. இந்த மாதிரி இல்லாமல் எந்த பவுலர்ஸ் நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ரன்னை கண்ட்ரோல் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து கொடுக்க வேண்டிய ஓவரை கரெக்டாக வந்து கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுத்தாதான் நம்ம கம்மியான ரன்னுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு பவுலிங்கில் மாற்றி மாற்றி எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், போன மேட்ச்சில் பஞ்சாப் அடிக்க விட்ட மாதிரி தான் இந்த மேட்சும் வந்து ஆயிரும். அதனால் நம்ம இந்த மேட்சை ஜெயிக்கணும் அப்படின்னா எந்த மிஸ்டேக்கும் பண்ண முடியாதுங்க. ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணால் கூட அதை கேகேஆர் கரெக்டாக வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க. அதனால் இன்னைக்கு மேட்சை ஜெயிச்சே ஆக வேண்டிய கட்டாயத்தில் சிஎஸ்கே வந்து இருக்காங்க. இன்னைக்கு மேட்ச்ல சிஎஸ்கே என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இன்னைக்கு மேட்ச்சில் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்லாம் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.